நடைமுறை முறையில் இருக்கக்கூடிய ஏடு வந்து வேளாண்டி வாத்தியாரால் திருத்தப்பட்டது. அவர் திருத்தும் போது அவருக்கு பிரித்து பார்க்க தெரியாமல் அதை வந்து திருத்தி விட்டார். அந்த அடிப்படையிலே வந்து முத்துக்குட்டி வைகுண்டர் ஆனாருங்கிறது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகி தென் தாமரை குளத்துல இருந்து அவங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட நாள் வாசித்த பின்பு அதை வந்து என்ன செய்வாங்க, மேலதாளத்தோட எடுத்துட்டு சாமி தோப்புல கொண்டு கொடுப்பாங்க. இந்த ஏடு வந்து பதினோரு வருடங்களாக உண்மை உருவில் வாசிக்கப்பட்டது.
பதினோரு வருடம். ஓகே.
அதன் பின்பு என்ன நடந்தது என்றால், இந்த வேளாண்டி வாத்தியாரை வைத்து இந்த ஏடை வந்து ஆல்ட்ரேஷன் பண்றாங்க.
ஆல்ட்ரேஷன் நடந்திருக்குன்றீங்க. ஓகே.
ஆமா.
ஓ.
எல்லாருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். இப்பொழுது சில ஐயாவுடைய அன்பர்கள் அகிலத்திரட்டை பற்றியும் ஐயாவுடைய அவதாரத்தினுடைய நிலையை பற்றியும் பல கேள்விகளையும் பல சர்ச்சைகளையும் உருவாக்கி இருக்கிறார்கள். பொதுவாக இந்த அகிலத்திரட்டு அம்மானை ஆயிரத்தி பதினாறிலே ஐயா வந்து ஹரிகோபால சீசருடைய ஞான நித்திரையிலே வந்து எழுப்பி அவருக்கு சொன்ன காரணம். அப்போ இதில் வந்து குறை நிறை ஏதாவது இருந்தால் ஹரிகோபாலர் எந்த ஞானத்திலிருந்து எழுதினாரோ அதே ஞானம் ஒருவர் பெற்றால்தான் இதில் என்ன குறை இருக்கிறது நிறை இருக்கிறது என்று நாம் தெரிந்து கொள்ள முடியும். நாம் எல்லாருமே பொதுவாக என்னையும் சேர்த்து தான் சொல்லுகிறேன், நாம் எல்லாருமே என்னும் உடல்நிலை, மனநிலை, உணர்வு நிலை என்கிற மூன்று நிலையையும் தாண்டி உயிர்நிலை என்கிற ஆன்மாவை உணரக்கூடிய தகுதியை நாம் பெறவில்லை. அப்படி தகுதி பெறாத நாம் அகிலத்திரட்டை பற்றி விமர்சிப்பது, அதனுடைய கருத்துக்களை நமக்கு தோன்றியவாறு வெளிப்படுத்துவது, அது மிகப்பெரிய தெய்வ குற்றம். அது உங்களுடைய உங்களுடைய எதிர்காலத்துக்கே மிகப்பெரிய ஒரு பாவமாக மாற்றுவதற்கு காரணமாக நீங்களே அமைகிறீர்கள். ஐயாவுக்கு தெரியாதது எதுவும் இல்லை. எவனவன் என்ன செய்ய வேண்டும் என்றாலும் அவரவர் செய்யும் குற்றம் ஆண்டி நான் அறிவேன். ஐயாவுக்கு தெரியாமல் யாரும் எந்த தப்பும் செய்ய முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நாம் ஏதாவது நமக்கு தெரிஞ்சால், ஒரு தப்பு தெரிஞ்சாலோ ஒரு சரி தெரிஞ்சாலோ, நாம் ஐயாவிடத்திலே அவர்களை திருத்துவதற்காக, அவங்களுக்கு நல்ல எண்ணத்தை கொடுப்பதற்காக, அவங்களை நல்லதாக வாழ வைப்பதற்காக நாம் வேண்டுதலை பிரார்த்தனை வைக்க வேண்டுமே தவிர, இந்த மாதிரிப்பட்ட ஃபேஸ்புக்கு, இன்டர்நெட்டு இதிலெல்லாம் நம்ம மனம் தோன்றியது போல கருத்துக்களை வெளியிடுவதற்கு நமக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. ஐயாவுடைய அகிலத்திரட்டில் சிகி சிக்னேச்சர் போடுவதற்கு நாம் யாரும் அந்த தகுதியோடு பிறக்கவில்லை. அதனால் உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் முடிஞ்சால் வெளிப்படுத்துங்க. அடுத்தவங்களை குறை கூறுவது அகிலத்திரட்டினுடைய நிலையை தாறுமாறாக. இப்போ அலெக்ஸ் ராஜி, ஆர் டி சிவகுமார் போன்றவர்கள் தவறான கருத்துக்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக ஆர் டி சிவகுமார் கொட்டங்காடு ஏடு என்கிற ஒரு மோசமான ஏடு, அதாவது அந்த குணா என்கிறவனுடைய தகப்பன் தவறுதலாக எழுதப்பட்ட ஏடு. இந்த ஏடு நான் இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க தாங்கள் என்னிடத்தில் வாசிக்க தந்தார்கள். நான் வாங்கி அதை சுருட்டி கொண்டு குப்பையில் எறிந்த ஏடை இவர்கள் எடுத்து அதை புதிய ஏடாக கொட்டங்காடு ஏடு என்று போட்டு ஒரு தவறான செய்தியை அதில் தாலாட்டு, பள்ளி உணர்த்தல், முக்கியமான செய்திகளை எல்லாம் தவிர்த்து மூல ஏடாகிய சுவாமிதோப்பு ஏட்டினுடைய மகிமைக்கு ஏதாவது கெடுதல் நினைக்க முடியுமான்னு நினைக்கிறாங்க. அது ஒரு நாள் நடக்காது. இன்றைக்கு எங்களை மாதிரிப்பட்ட சாதாரண மக்கள் இன்றைக்கு மூல ஏடாகிய சாமிதோப்பு ஏட்டை படித்துத்தான் நாங்கள் இன்றைக்கு உயர்ந்த ஆன்மீக கருத்துக்களை மக்கள் அறியும்படியாக சொல்லி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதனுடைய அருள் நிலைதான். அதாவது ஒரு ஏட்டில் ஒரு தவறுதல் வந்துவிட்டாலே இறை அருள் என்கிறது அதிலிருந்து விலகி விடுகிறது. அப்படி அருள் இல்லாத ஏடை படித்து நாங்கள் எப்படி இந்த ஆன்மீகத்தை உணர்ந்து மக்களை எல்லாரையும் சம அன்பாக எல்லாருக்கும் அகிலத்திரட்டினுடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய, பொறுமையை வெளிப்படுத்தக்கூடிய, தர்மத்தை வெளிப்படுத்தக்கூடிய பக்குவம் எப்படி கிடைக்கும்? அதனால் நம்மளுக்கு தெரிந்தது ஒன்றுமில்லை, தெரியாதது நிறைய இருக்கிறதுங்கிற உண்மையை நீங்கள் தெரிந்து கொண்டு அகிலத்திரட்டை குறை கூறுவதை நிறுத்திவிட்டு உங்கள் குறைகளை சரி பண்ணுங்கள், எல்லாமே சரியாகும் என்பதை என்னுடைய அன்பான வேண்டுகோளாக உங்களுக்கு சொல்லுகிறேன். ஐயா உண்டு. அன்பு வணக்கம்.